Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் sivayogi sivashakthiman சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் எல்லா பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்கலை. ஜாதகத்தில் கிரகதோஷம் இருக்குன்றாங்க, நிறைய கிரகங்கள் பிரச்சனையாக இருக்குன்றாங்க, வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகதோஷம். கிரகதோஷம்னாலே ஃபுல்லாக எல்லா கிரகமும் தோஷம் ஏற்பட்டுரும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 1-2 கிரகம் தான் நல்லாயிருக்கும், மற்ற எல்லாமே ராகு கேது இப்படி மாட்டியிருப்பாங்க. பார்க்கக்கூடாத கிரகங்கள், சேர்க்கக்கூடாத கிரகங்களோட சேர்ந்துருப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் விரிவாக சொல்ல முடியாது இந்த பதிவில். அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ அது கிரகதோஷம்னு பேர். இதில் கிரகண தோஷம்னு கூட சொல்லலாம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வானத்தில் வருது இல்லையா, அதே தான் ஜாதகத்துலேயும் இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து ஜோசியர்கள் தான் பார்க்க முடியும், கண்டுபிடிக்க தெரிய முடியும். சூரியனோட ராகு கேது சேர்ந்தாலோ சந்திரனோட ராகு கேது சேர்ந்தாலோ கிரகண தோஷம் ஏற்பட்டு. அப்போது இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்? இது வந்து தடைப்பட்ட மாதிரி இருக்கும். நடுவில் நமக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் விட்டா மாதிரி ஒரு கதவு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், எதுவுமே நடக்காது. அப்போது இப்பேற்பட்ட நவகிரக தோஷங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, டெய்லி நவகிரக காயத்ரி சொல்லிட்டு வரணும். அது இல்லாமல் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஓம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிவைச்ச ராகவே கேதுவே நமோ நமக இப்படி சொல்லிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நவகிரக தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். 11 முறை நவகிரகத்தை சுற்றி வரணும். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாருக்கும் சூரியனுக்கு உகந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நவநாயகர்களுக்கும் சூரியன் தான் நடுபாகமாக விளங்குவார். அப்போ ஞாயிற்றுக்கிழமையில் காலையிலும் சரி மாலையிலும் சரி, பெரும்பாலும் மாலை தான் பரிகாரத்துக்கு ஏற்றது சொல்லப்பட்டிருக்கு. நான் அதுதான் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணிட்டு வரேன். அப்போது 11 முறை அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வரணும். அதை சுற்றிட்டு வரும்போது அதுங்களுக்கு விளக்கேற்றிட்டு வரலாம். அவங்கவுங்களுக்கு ஏற்ற தானியத்தை வச்சுட்டு வரலாம். நவகிரகத்துக்கும் ஏற்ற தானியத்தை வச்சுட்டு வரணும். கடைசியாக வசதி வாய்ப்பு இருந்தால் நவகிரக சாந்தி ஹோமம் பண்ணலாம். அதுக்கு வஸ்திரம் சாத்தலாம், அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு கூட நடக்க முடியலைன்னா நீங்கள் தேவிப்பட்டணம் அப்படின்ற ஒரு இருக்குது. அந்த தேவிப்பட்டணன்ற போது கடல் பக்கத்தில் உள்ள இடம் அது. அது இந்த ராமேஸ்வரம் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த தேவிப்பட்டணம் போனால் அங்கே நவகிரகங்களும் அந்த நீரில் இருப்பாங்க, நீரில் கடலில் இருப்பாங்க. அவங்கள போய் வணங்கிட்டு வரணும். வணங்கிட்டு வந்தால் எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் விலகிடும். இது உண்மையான விஷயம். இதுவும் இல்லை என்றால் உங்கள் குலதெய்வம் சதை வணங்கிட்டு வரணும். நவகிரக நாயகி அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த கருமாரியம்மன் அவர் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கார். அவளை வணங்கினால் நவகிரகங்களும் கட்டுப்படும். அந்த நவகிரக நாயகி என்றவள் அந்த கருமாரியம்மன் தான். திருவேற்காட்டில் இருக்கா, எங்கேயுமே இருப்பாள் கருமாரியம்மன். அந்த கருமாரியம்மனை வணங்கி வந்தால் நவகிரக தோஷம் கண்டிப்பாக விளங்கும்.
இது இல்லாமல் நீங்கள் இறை சக்தியோட நெருக்க நெருக்க அந்த கிரக தோஷங்கள் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். நல்லா கேட்டுங்க, நவகிரக தோஷம் ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் அடியார்களுக்கு, இப்போ சிவனடியார் சொல்கிறாங்களே, முருகனடியார் சிவனடியார் அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் பாதிக்காது. நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் அப்படின்னு திருநாம சம்பந்தம் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி அடியாருக்கு, அந்த அடியார்களுக்கு நீங்கள் தானம் தானம் பண்ணணும். எப்பவுமே நல்லா கேட்டுங்க, சிவனுக்கு வந்து பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா சிவனுடைய அடியார்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது தான். சிவன் அடியார்கள் யார் தெரிஞ்சிட்டாலும் அவங்க நல்லவங்களும் கெட்டவங்களும், ருத்ராட்சம் கழுத்தில் ருத்ராட்சம், நெற்றியில் விபூதி, சொல்லக்கூடிய வார்த்தை ஓம் நம சிவாய சிவாய நம, இப்படி சொல்கிறவங்களா இருந்தால் அவங்க சிவனடியார். அவங்களுக்கு வந்து இங்கே எந்த வகையில் உதவி ஒத்தாசை பண்ணால் இந்த நவகிரக தோஷமும் விலகிடும். இதில் வந்து எளிமையான பரிகாரங்கள் இதெல்லாம் கடைபிடிச்சி நீங்கள் பண்ணிட்டு வந்தால் இந்த எப்பேற்பட்ட கிரக தோஷமும் விலகிடும். நவகிரக தோஷம் கண்டிப்பாக விலகி உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். ஏன்னா இது வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயம். இது தெரியாமல் நம்ம என்னென்னு தெரிஞ்சு தான் செய்யணும். எந்த பரிகாரம் எதுன்னு தெரிஞ்சு செஞ்சோம்னா அது கண்டிப்பாக பலனளிக்கும்னு சொல்லி இவ்வளோ நான் சொன்ன பரிகாரம்லாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் உரிய காயத்ரி சொல்லிட்டு வாங்க. நவகிரகத்துக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நவகிரகத்துக்கு போயிட்டு வாங்க. இல்லை மொத்தமாக ஞாயிற்றுக்கிழமையில அந்த நவகிரகத்தை வணங்கிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தாலே கண்டிப்பாக அந்த நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்களாலும் சாபங்களாலும் விலகிடுன்னு சொல்லி தான தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணணும். நிறைய அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்ற வகையில் தான தர்மங்கள் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நவகிரக தோஷம் நீங்கி எல்லா சுபிட்சமாகி எல்லா நலமும் பெற்று வாழுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.